2025ஆம் ஆண்டின் மகா கும்பமேளா ஆனது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜில் ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்காக தெற்கு ரயில்வே சார்பாக 3 மாநிலங்களிலிருந்து 7 சிறப்பு ரயில்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இயக்கப்பட இருக்கின்றது. குறிப்பாக கன்னியாகுமரி, ராமேஸ்வரம், திருவனந்தபுரம், மங்களூரு, சென்னை போன்ற பல்வேறு பகுதிகளிலிருந்து பனாரஸ், அயோத்தியா உள்ளிட்ட பல்வேறு நகரங்களை இணைக்கும் வகையில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இதற்கான பரிந்துரையானது தெற்கு ரயில்வே சார்பாக தற்போது அனுப்பப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. 2025ஆம் ஆண்டின் மகா கும்பமேளா ஆனது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பிரயாக்ராஜில் ஜனவரி 13 துவங்கி பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இதற்காக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் கேரளா, கர்நாடக மாநிலங்களிலிருந்து சிறப்பு ரயில்களானது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்னோ, வாரணாசி போன்ற பகுதிகளுக்கும் பீகார் மாநிலத்தின் கயாவிற்கும் இயக்கப்பட உள்ளது. 7 ரயில்கள் தெற்கு ரயில்வே சார்பாக ஒட்டுமொத்த தெற்கு ரயில்வே மண்டலத்தை இணைக்கும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ளது. ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். முதலாவதாக ராமேஸ்வரம் கோம்தி நகர் சிறப்பு ரயில் பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரத்திலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் லக்னோவில் உள்ள கோம்தி நகர் வரை இந்த சிறப்பு ரயிலை 5 வாரங்களுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. அதன்படி ராமேஸ்வரத்திலிருந்து ஜனவரி 15, 22, பிப்ரவரி 5, 19, 16 ஆகிய 5 புதன்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி அந்த கால அட்டவணை எப்படி இருக்கும்னா, ராமேஸ்வரத்திலிருந்து மாலை 5 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் லக்னோவில் உள்ள கோம்தி நகர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சனிக்கிழமை காலை 4:50 மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் கோம்தி நகர்ல இருந்து ராமேஸ்வரத்துக்கு ஞாயிற்றுக்கிழமைகளை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி கோம்தி நகர்ல இருந்து ஜனவரி 19, 26, பிப்ரவரி 9, 23 மற்றும் மார்ச் 2 ஆகிய தேதிகளில் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7:50 மணிக்கு கோம்தி நகரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் ராமேஸ்வரத்திற்கு வியாழக்கிழமை காலை 3 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான வழித்தடம் எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது என்றால், ராமேஸ்வரத்திலிருந்து மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, காட்பாடி, பெரம்பூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர், பிரயாக்ராஜ், வாரணாசி, அயோத்தியா வழியாக லக்னோவில் உள்ள கோம்தி நகர் வரை இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் எல்லாம் வழங்கப்பட்ட பிறகு இதற்கான முறையான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இரண்டாவதாக தமிழ்நாட்டின் கடைசி பகுதியான கன்னியாகுமரியிலிருந்து பீகார் மாநிலத்தின் கயா வரையிலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் வாரணாசி வரையிலும் சிறப்பு ரயில்களை இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. அதன்படி கன்னியாகுமரியிலிருந்து கயாவிற்கு 2 சேவைகள் கொண்ட சிறப்பு ரயில்களும் கன்னியாகுமரியிலிருந்து பனாரசுக்கு ஒரு சேவை கொண்ட சிறப்பு ரயிலும் இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து கயாவிற்கு செல்லக்கூடிய சிறப்பு ரயில் எந்த தேதிகளில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது என்றால் ஜனவரி 6 மற்றும் 20 தேதிகளிலும், கன்னியாகுமரியிலிருந்து பனாரசுக்கு சிறப்பு ரயிலானது பிப்ரவரி 17 இயக்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 2 சிறப்பு ரயில்களுமே திங்கட்கிழமைகளால் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த 2 ரயில்களுமே ஒரே ரயில்கள் தான். 2 சேவை கயாவிற்கு இயக்க திட்டமிட்டுள்ளார்கள், ஒரு சேவை பனாரசுக்கு இயக்க திட்டமிட்டுள்ளார்கள். அதன்படி திங்கட்கிழமைகளில் கன்னியாகுமரியில் மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் பனாரசுக்கு புதன்கிழமை இரவு 10:30 மணிக்கு சென்று சேரும். அதே கயா செல்லக்கூடிய ரயில் வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு கயாவிற்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கயாவிலிருந்து கன்னியாகுமரிக்கு ஜனவரி 9 மற்றும் 23 ஆகிய தேதிகளில் சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பனாரசிலிருந்து கன்னியாகுமரிக்கு பிப்ரவரி 20ஆம் தேதியில சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
அதன்படி கயாவிலிருந்து வியாழக்கிழமை இரவு 11 மணிக்கு இந்த ரயிலை புறப்பட செய்து சனிக்கிழமை இரவு 11:30 மணிக்கு கன்னியாகுமரிக்கு வந்து சேரும் வகையில் அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. பனாரஸிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் வியாழக்கிழமை மாலை 5:30 மணிக்கு புறப்பட்டு அதே சனிக்கிழமை இரவு 11:30 மணிக்கு கன்னியாகுமரிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான வழித்தடமானது கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, விழுப்புரம், சென்னை எழும்பூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர், சாட்னா, பிரயாக்ராஜ், மிர்சாப்பூர் வழியாக பனாரசுக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் செல்ல உள்ளது. கயாவிற்கு 2 நாட்கள் செல்ல உள்ளது. இவ்வாறு தான் கன்னியாகுமரியிலிருந்து கயாவிற்கும் பனாரசுக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ள அனைத்து ரயில்களுமே பிரயாக்ராஜை இணைக்கும் வகையில தான் இயக்கப்பட உள்ளது. மூன்றாவதாக சென்னையிலிருந்து லக்னோவில் உள்ள கோம்தி நகருக்கு பை வீக்லி சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரலில் இருந்து ஜனவரி 8, 15, 18, 22 மற்றும் பிப்ரவரி 5, 15, 19, 16 ஆகிய தேதிகளில் இந்த ரயிலை சென்னை சென்ட்ரலிருந்து கோம்தி நகருக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. சென்னை சென்ட்ரலில் இருந்து புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் மதியம் 1:30 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலை புறப்பட செய்து வெள்ளி மற்றும் திங்கட்கிழமைகளில் மதியம் 2:15 மணிக்கு சென்று சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. மறு மார்க்கத்தில் கோம்தி நகரிலிருந்து ஜனவரி 11, 18, 21, 25, பிப்ரவரி 8, 18, 22, மார்ச் 1, 4 ஆகிய தேதிகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி கோம்தி நகரிலிருந்து சனி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் காலை 3:45 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு திங்கள் மற்றும் வியாழன் கிழமைகளில் அதிகாலை 2 மணிக்கு வந்து சேரும் வகையில் இதற்கான அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. மொத்தமாக 9 சேவைகள் சென்னை சென்ட்ரலிருந்து கோம்தி நகருக்கு இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான வழித்தடம் சென்னை சென்ட்ரலில் இருந்து நெல்லூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர், பிரயாக்ராஜ், பனாரஸ், அயோத்தியா வழியாக கோம்தி நகருக்கு செல்லும் வகையில் இதற்கான வழித்தடம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இதே போலவே திருவனந்தபுரம் நார்த்திலிருந்து கயாவிற்கும் பனாரசுக்கும் சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு ரயில்களானது திருவனந்தபுரத்திலிருந்து கோட்டயம், பாலக்காடு, போத்தனூர், சேலம், ஜோலார்பேட்டை, பெரம்பூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர், பிரயாக்ராஜ், மிர்சாப்பூர் வழியாக கயாவிற்கும் பனாரசுக்கும் செல்ல உள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து கயாவிற்கு ஜனவரி 7, 21 மற்றும் பிப்ரவரி 4 ஆகிய தேதிகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே போலவே திருவனந்தபுரத்திலிருந்து பனாரசுக்கு பிப்ரவரி 18 மற்றும் 25 ஆகிய தேதிகளில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. திட்டமிடப்பட்டுள்ள அனைத்து நாட்களுமே செவ்வாய்க்கிழமைகளில் தான் வருகின்றது. அதன்படி திருவனந்தபுரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமைகளில் மாலை 3 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் பனாரசுக்கு வியாழக்கிழமை இரவு 9:30 மணிக்கு சென்று சேரும். அதே கயாவிற்கு செல்லக்கூடிய ரயில் வெள்ளிக்கிழமை காலை 8 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் கயாவிலிருந்து திருவனந்தபுரத்துக்கு சிறப்பு ரயில்களானது ஜனவரி 10, 24 மற்றும் பிப்ரவரி 7 ஆகிய தேதிகளில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பனாரசிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு பிப்ரவரி 21 மற்றும் 28 ஆகிய 2 தேதிகளில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த அனைத்து நாட்களுமே வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய நாட்களாகும். கயாவிலிருந்து வெள்ளிக்கிழமை இரவு 11 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரம் நார்த், அதாவது கொச்சுவேலி ரயில் நிலையத்திற்கு திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு வந்து சேரும். அதே பனாரசிலிருந்து வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் திருவனந்தபுரம் நார்த்திற்கு எந்த ஒரு நேர மாற்றமும் இல்லாமல் திங்கட்கிழமை அதிகாலை 3 மணிக்கு வந்து சேரும். இந்த வகையில தான் இந்த ஒரு அட்டவணை திட்டமிடப்பட்டுள்ளது. திருவனந்தபுரத்திலிருந்து கயாவிற்கு 3 சேவையும் திருவனந்தபுரத்திலிருந்து பனாரசுக்கு 2 சேவைகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த ரயில்கள் கோயம்புத்தூர், போத்தனூர், ஈரோடு, சேலம் வழியாக இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
இது மட்டுமல்லாமல் கடைசியாக மங்களூரிலிருந்து வாரணாசிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கேரளாவின் வடக்கு பகுதிகளும் கர்நாடக மாநிலத்தின் மங்களூர் பகுதிகளுக்கும் இணைக்கும் வகையில் இந்த ஒரு ரயிலை இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. மொத்தமாக 2 சேவைகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மங்களூர் சென்ட்ரலிலிருந்து ஜனவரி 17 மற்றும் பிப்ரவரி 14 ஆகிய 2 வெள்ளிக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மங்களூர் சென்ட்ரலிலிருந்து வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் வாரணாசிக்கு ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:50 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் ஜனவரி 21 மற்றும் பிப்ரவரி 18 ஆகிய 2 செவ்வாய்க்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வாரணாசியிலிருந்து செவ்வாய்க்கிழமை மாலை 6:20 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மங்களூர் சென்ட்ரலுக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை 1:30 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயில் மொத்தமாக 2 வாரங்களுக்கு மட்டுமே இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதன்படி மங்களூர் சென்ட்ரலிருந்து கண்ணூர், ஷோரனூர், போத்தனூர், சேலம், ஜோலார்பேட்டை, பெரம்பூர், விஜயவாடா, நாக்பூர், ஜபல்பூர், சாத்னா, பிரயாக்ராஜ், மிர்சாபூர் வழியாக பனாரசுக்கு இந்த சிறப்பு ரயிலை 2 வாரங்களுக்கு இயக்க திட்டமிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த அனைத்து ரயில்களுக்குமே ஒரு டென்டேட்டிவான காம்போசிஷன் கொடுத்திருக்கிறாங்க. 8 அன்ரிசர்வ், 10 ஸ்லீப்பர், 2 SLRயுடன் மொத்தமாக 20 பெட்டிகளுடன் இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு ஒரு டென்டேட்டிவான காம்போசிஷன் கொடுத்திருக்கிறாங்க. ஏசி பெட்டிகள் இல்லாமல் முழுவதும் அன்ரிசர்வ் மற்றும் ஸ்லீப்பர் பெட்டிகளை கொண்டு இந்த சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு ரயில்வே வாரியத்திற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கு ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டு முன்பதிவுகள் துவங்கப்படும். இன்னும் ஒரு மாத காலம் இருக்கின்றது. அதாவது ஜனவரி 13 தான் இந்த கும்பமேளாவானது பிரயாகராஜில் துவங்க உள்ளது. எனவே மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக இதற்கான அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து கோம்தி நகருக்கும், கன்னியாகுமரியிலிருந்து கயா பனாரஸ், திருவனந்தபுரத்திலிருந்து கயா பனாரஸ் மற்றும் மங்களூரிலிருந்து பனாரஸுக்கும் என சிறப்பு ரயில்கள் இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே சார்பாக பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ஒப்புதல் வழங்கிய பிறகு இதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.